Hi friends, welcome to Kousi Recipes. இன்றைக்கி வந்து ஐநூறாவது கௌசி ரெசிபீஸோட ஐநூறாவது வீடியோங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அது என்னென்னா வேர்க்கடலை பர்ஃபி. அதாவது வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறதுக்கு இப்போ நான் வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நல்லா வறுத்த வேர்க்கடலை. உங்களுக்கு வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை இல்லாட்டி நீங்கள் வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சர்க்கரை இருக்குல்ல, சர்க்கரை வந்து நான் வந்து ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்திங்கன்னா சர்க்கரை முக்கால் கப்பு. நீங்கள் வெல்லம் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்க்கடலை வந்து அந்த மிட்டாய் வந்து சாஃப்டாகிடும். இது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சர்க்கரை போடுறதுனால கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எது தேவையோ அது போட்டுக்கலாம். இப்போது இந்த வேர்க்கடலையை ஒரு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கணும். ரொம்ப பொடி பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும் கொரகொரப்பாக. இப்போது நான் வந்து இந்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இதை செய்யறதுக்கு முன்னாடி நான் வந்து தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதாவது நம்ம வந்து தோசைக்கல்லுலேயும் செய்யலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து இந்த சப்பாத்தி போடுறோம்ல, சப்பாத்தி போடுற கட்டையில் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். ஆனால் தோசைக்கல்லில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவி நெய் தடவி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தடவி வச்சுருக்கிறேன் பாருங்கள், சுற்றிலும் தடவி வச்சுருக்கிறேன். இதுனா கொஞ்சம் நல்லா வந்து உங்களுக்கு பிளேட் மாதிரி வந்துடும். நாம் வேர்க்கடலை பர்ஃபி செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக இதில் போட்டு நம்ம பெரட்டி எடுக்கணும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் நல்லா வந்து பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதில் கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலையை மிக்சியில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக போட்டுறாதீங்க, ஒன்று ரெண்டாக கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்ம அந்த பர்ஃபி செய்கிறதுக்கு. மிட்டாய் செய்யலை, பர்ஃபி செய்கிறேன் நான். நான் வந்து இந்த வேர்க்கடலையில் இங்கே பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். இப்போது நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். சும்மா லைட்டாக ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப தேவையில்லை. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. சிம்மிலேயே வச்சு தான் இது செய்யணும், ஹையில் வைக்கக்கூடாது. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த சர்க்கரையை அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கிண்டிகிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்கள், இது நல்லா மெல்ட் ஆகுது. சும்மா உங்களுக்கு வேணும்னா ஒரு கால் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப இல்லாட்டி ஒரு ஒரு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். அப்போ தான் இது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகும். இங்கே பாருங்கள், இது நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நாம் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி வரணும். பாகு பதம்லாம் தேவையில்லை. நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி பொங்கி வந்துச்சுனாவே நாம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக வரணும். நல்லா இந்த மெல்ட் ஆகணும். நல்லா நமக்கு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகணும். அதுதான் நமக்கு தேவை. இப்போது இன்னும் மெல்ட் ஆகலை. பாருங்கள், சர்க்கரை இருக்குது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வருது பாருங்கள். இப்படி தான் வரணும். இப்போது நாம் வந்து இந்த வேர்க்கடலை இருக்குல்ல, இதையே போட்டுருவோம். இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை இதில் போட்டுடலாம். இது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மிலே வச்சு தான் கிண்டணும். இப்போ பாருங்கள், நல்லா திரண்டு வருது பாருங்கள். இப்போ நாம் வந்து இந்த தோசைக்கல்லை எடுத்து இதில் கொட்டிடணும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த ப மைசூர் பாக் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நாம் இதை எடுத்து கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த தோசைக்கல்லில் கொட்டிட்டு இது சூடாக இருக்கிறப்பயே நாம் தேய்ச்சிடணும்.
இப்போது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் தேய்க்கணும். இப்போது நம்ம ஒரு நைஃப் எடுத்துகிட்டு நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். சூட்டோடய கட் பண்ணிங்கன்னா தான் வரும். ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போது நமக்கு வந்து வேர்க்கடலை பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம வீட்டிலையே செய்யலாம் வேர்க்கடலை பர்ஃபி. நம்ம வந்து ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம் வேர்க்கடலை பர்ஃபி. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம கடையில் வாங்குறத மாதிரியே இருக்கும். நீங்கள் நல்லா வீட்டிலையே செஞ்சு கொஞ்சம் ஒரு கப்பு வேர்க்கடலை இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், எத்தனை பர்ஃபி நமக்கு ரெடியாக இருக்குது. எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்த ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னமும் நான் வந்து ஐநூறு வீடியோவுக்கு இப்போ வந்திருக்கிறேன். இன்னும் ஆயிரம் அதுக்கு மேலேயும் வரணும்னு நான் வந்து இறைவனை பிரார்த்தித்துக்கிறேன். நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.